ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amudham. நம்ம ஒவ்வொருவர் வீட்டிலும் தெய்வீக ஒளி வீசணும், செல்வம் செழிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அதுக்கு மிக எளிய ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு வழிதான் விளக்கேற்றுவது. வெறும் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது மட்டும் கிடையாதுங்க. இதற்கு பின்னணியில் ஆழமான ஆன்மீக ரகசியங்களும் ஜோதிட குறிப்புகளும் இருக்கு. வாங்க அதை பத்தி பார்க்கலாம். விளக்கு என்பது வெறும் வெளிச்சம் தரும் பொருள் கிடையாதுங்க. அது சக்தியின் அடையாளம். நம்ம வீட்டில் உள்ள இருளை நீக்கி ஒளியை கொண்டு வருவதை போல நம் வாழ்க்கையில் தடைகளை நீக்கி சுபிட்சத்தை கொண்டு வரும் ஒரு சக்தி விளக்குக்கு உண்டுங்க. நம் வீட்டின் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்க செய்யும் அற்புதமான ஒரு செயல்பாடுதான் விளக்கு. விளக்கேற்றுவதற்கு நேரம் என்பது ரொம்பவே முக்கியங்க. விளக்கேற்றும் நேரம் உங்க வீட்டுல செல்வத்தை நிலைநிறுத்தும். சூரிய உதயத்திற்கு முன்பு, அதாவது அதிகாலை நான்கரை மணி முதல் ஆறு மணி வரை விளக்கேற்றுவது ரொம்பவே விசேஷங்க. இதை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தெய்வீக சக்திகள் பூமியில நிறைஞ்சு இருக்குங்க. இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகமாகவும் சுபமாகவும் அமையுங்க. அதே மாதிரி மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு, அதாவது மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் விளக்கேற்றுவது ரொம்பவே சிறந்தது. இதை கோதலி லக்கணம் அல்லது பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் சிவன் மற்றும் சக்தி இருவரும் ஒரு சேர அருள் புரிவாங்க. இந்த நேரத்தில் விளக்கேற்றுவது குடும்ப ஒற்றுமையையும் செல்வ செழிப்பையும் அதிகரிக்கும். இந்த ரெண்டு நேரத்திலையும் உங்களால் விளக்கேற்ற முடிஞ்சா உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்குங்க. சரி, என்னென்ன எண்ணெய் பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்க பயன்படுத்தும் எண்ணெய் கூட உங்க செல்வ வளத்தை பாதிக்கலாம். அதாவது நீங்க நெய் தீபம் ஏற்றுவது சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்குங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்தது நெய் விளக்கு. இது நோய்களை போக்கும், குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரும். நல்லெண்ணெய் விளக்கு வைத்தால் சனியின் கெடுபலன்களை குறைத்து செல்வ வளத்தை அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். தேங்காய் எண்ணெய் விளக்கு வைத்தால் குலதெய்வ அருளை பெற்றுத்தரும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். இலுப்பை எண்ணெய் விளக்கு வைத்தால் எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி செல்வ செழிப்பை கொடுக்குங்க. முடிந்தவரை இந்த எண்ணெய்களில் விளக்கேற்றுவது சிறப்பு. ஒரே விளக்கில் பல எண்ணெய்களை கலந்து பஞ்ச தீபம் ஏற்றுவதும் மிகவும் நல்லது. விளக்கின் முகப்பு எந்த திசையை நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியங்க. பொதுவா கிழக்கு திசையை நோக்கி விளக்கேற்றுவது நன்மையை கொடுக்கும். இது ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் கொடுக்கும். குபேர திசையான வடக்கு திசையை நோக்கி விளக்கேற்றுவது மிகவும் சிறந்தது. இது பணவரவை அதிகரிக்கும். மேற்கு திசையில் விளக்கேற்றினால் கடன் தொல்லைகள் நீங்கவும் சனியின் தாக்கமும் குறையவும் ஏற்றலாங்க. தெற்கு திசையை நோக்கி விளக்கேற்றுவதை தவிர்ப்பது நல்லது. பொதுவா விளக்கேற்றும் போது அந்த இடம் ரொம்ப சுத்தமா இருக்கணுங்க.
அதாவது பழைய பூஜைக்கு வைத்த மலர்களை எல்லாம் கிளீன் பண்ணிட்டு விளக்குகளையும் சுத்தமா தொடச்சு வைக்கணும். பஞ்சு திரிகளை பயன்படுத்துவது நல்லது. விளக்கேற்றும் போது உங்களோட மனம் அமைதியாகவும் பக்தியுடனும் இருக்கணுங்க. நல்ல எண்ணங்களை மட்டுமே மனசுல வச்சுக்கணும். விளக்கேற்றியதும் மகாலட்சுமி பாடல்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த ஸ்லோகங்களை சொல்லலாம். உங்களோட குலதெய்வத்தை மனதில் நினைத்து வணங்குவது ரொம்பவே முக்கியங்க. இந்த ரகசியங்களை அறிந்து விளக்கேற்றுவது உங்க வீட்டுல செல்வ வளத்தை நிச்சயம் பெருக்குங்க. தொடர்ந்து நம்பிக்கையுடன் வீட்டுல விளக்கேத்திட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒளி பிறக்கும், செல்வம் பிறக்கும், அமைதி நிலைக்குங்க. உங்க வீட்டில் நீங்க விளக்கேற்றும் வழக்கம் எப்படி இருக்கு? இதுல ஏதாச்சும் நீங்க புதிய விஷயங்களை கத்துக்கிட்டீங்களா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.